வணக்கம் நண்பர்களே. இது வரைக்கும் நம்ம பதிவுகளில் அபூர்வ ஆலயங்கள், சிவாலயங்களை பற்றியும் வேறு சில ஆலயங்களை பற்றியும் பார்த்தோம். இந்த பதிவிலிருந்து நாம் பார்க்க போகிறது ஜீவசமாதி அடைந்த சித்தர்களை பற்றி. அதாவது தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி. தெய்வத்துக்கிட்ட போய் முறையிட்டால் நம்ம பிரச்சனை தீரலை, ஜாதக பிரகாரம் கிரக பிரச்சனை அது அதனால் தீரலை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறவங்க கூட முயற்சி பண்ணால், அதாவது கடைசியாக உடனடி உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கணும்னா நாம் போய் நிற்க வேண்டிய இடமே சித்தர்கள் ஜீவசமாதி தான். அவர்களால் மட்டும்தான் உடனுக்குடன் நமக்கு தீர்வை கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு சித்தர், அவரை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகள், அவருடைய ஜீவசமாதி சென்னை வண்ணாரப்பேட்டையில் அமைந்திருக்கு. 19ஆம் நூற்றாண்டில் திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற கேழத்தூர் அப்படிங்கிற ஊரில் சிவசிதம்பரம் பிள்ளை மீனாம்பிகை தம்பதிக்கு இரண்டாவது மகனாக இவர் பிறக்கிறாரு. அதாவது அண்ணாமலையார் அருணாச்சலேஸ்வரரை வேண்டி இந்த குழந்தை பிறந்ததுனால அந்த குழந்தைக்கு அருணாச்சலம்னு பேர் வைக்கிறாங்க. குழந்தை 5 வயசு வரைக்கும் பேசவே இல்லை. ஆனால் பத்மாசனத்தில் அமர்ந்து அப்பப்போ ஏதோ தியானம் பண்ணிக்கிட்டே இருக்குது. இது பெற்றோர்களுக்கு ஒரு மாதிரி கலக்கத்தை ஏற்படுத்துது. இந்த விஷயம் அறிஞ்ச ஒரு சாது அவங்க வீட்டுக்கு வர்றாரு. வந்து அந்த குழந்தையை பார்த்து, நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த குழந்தை, ஒன்றும் செய்யவில்லை, சும்மா இருக்கிறேன் அப்படிங்குது. அதை கேட்ட அவர் ஒரு மாதிரி வியப்புற்று, நீ யார் அப்படின்னு கேட்குறாரு. நானே தான் நீ, நீயே தான் நான் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது. அந்த பதிலை கேட்டு குழந்தையை நன்கு மனதுள் ஆராய்ந்த அந்த சாது அந்த குழந்தையின் பெற்றோர்களிடம், இது சாதாரண குழந்தை இல்லை, சாக்ஷாத் சிவபெருமானே உங்களுக்கு மகனாக வந்து பிறந்திருக்கிறார், அவர் ஆன்மீக பணிக்காக பிறந்திருக்கிறார் என்று சொல்லிவிட்டு போய்விடுகிறார். குழந்தை அருணாச்சலமும் வளர்ந்து ஆன்மீக யாத்திரை மேற்கொள்கிறார். நீலப்பாடி, சிதம்பரம், விருதாச்சலம், திருவண்ணாமலை, திருப்பதி இங்கு இந்த இடங்களுக்கெல்லாம் போய் நிறைய சித்து வேலைகளையும் அற்புதங்களையும் செய்து காண்பிக்கிறார். சில காலம் திருவொற்றியூர், அதாவது சென்னை திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய பட்டணத்தார் ஜீவசமாதிக்கு வந்து தியானம் செய்கிறார். அதுக்கப்புறம் திருவாரூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வான்மீகாபுரம் அங்கே வந்ததும் சோமநாத சுவாமி கோவில்லையும் சோமநாத சுவாமி கோவிலுக்கு அருகே இருக்கக்கூடிய ஓடம்போக்கி நதிக்கரையில் அந்த மரத்தடியில் தியானம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. பசி வந்தால் பிக்ஷை எடுத்து கிடைக்கிற அந்த உணவுகளை உட்கொண்டு தனது தியானத்தை அங்கேயே தொடர்கிறார். அந்த சமயம் ஆந்திர மாநிலம் சித்தூர் ஜில்லாவில் சோமசுந்தர முதலியார்னு ஒருத்தர் ரொம்ப காலமாக எந்த மருத்துவமும் செய்து பலிக்காத வயிற்று வலியால் ரொம்ப துன்பப்பட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எங்கே போனால் சரியாகுன்னு போகிற வர்றவங்கள்ட்டெல்லாம் கேட்க, அதில் ஒருவர் வந்து சிதம்பரம் போங்க, நடராஜர் உங்களை காப்பாற்றுவார், அவர் இந்த பிணியை போக்குவார்னு சொல்ல சிதம்பரம் அவர் வர்றாரு. சிதம்பரத்தில் நடராஜரை தரிசனம் பண்ணிவிட்டு அந்த இரவு உறங்கும்போது அன்றைக்கும் அதே வயிற்று வலி அதே லெவலில் இருக்குது. எந்திரிச்சு உட்காந்து ஒரு முடிவுக்கு வர்றாரு. இனிமேல் இந்த வயிற்று வலியால் போராட முடியாது, வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவோடு படுத்து தூங்குறாரு. கனவுல நடராஜர் தோன்றி திருவாரூருக்கு போய் அங்கே தட்சிணாமூர்த்தியை பாரு, உன்னுடைய பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போகிறாரு. அதை போலவே சோமநாத முதலியாரும் திருவாரூருக்கு வராரு. திருவாரூருக்கு வந்து தியாகராஜ சுவாமிகள் ஆலயத்துக்கு போய் அங்கே மூலவரை வழிபடுறாரு. வழிபட்டுட்டு இனிமேல் சரியாயிருங்கிற நிம்மதியோடு வந்து படுக்கிறாரு. படுத்தா அன்னைக்கு இரவும் அதே மாதிரி வயிற்று வலி அவரை உயிரை எடுக்குது. என்னடா பண்ணுறது, இனிமேல் வாழ்கிறதுல அர்த்தமே இல்லை அப்படின்னு ஒரு முடிவெடுத்து இப்போவே இறந்துடலாம் அப்படிங்கும்போது படுக்கிறாரு, தூங்கிடுறாரு. அதே கனவு சிவபெருமான் நடராஜர் ரூபத்தில் வந்து, நான் திருவாரூரில் சொன்னது ஆலயத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை இல்லை, மடப்புரம் ஓடம்போக்கி நதிக்கரையில் இருக்கக்கூடிய மரத்தடியிலே தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிற தட்சிணாமூர்த்தி, அவர்கிட்ட போ, உன்னுடைய பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரியே இந்த தட்சிணாமூர்த்தியை, அதாவது அருணாச்சலேஸ்வரர் அருளிய இந்த சித்தரை வந்து பார்க்குறாரு. அவர் அங்கே திருவாரூரில் மடப்புரத்தில் தவம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு சொன்னோம். சோமநாத சுவாமி தன்னுடைய வயிற்று வலியை வந்து பற்றி சொல்லி அவர் பிரசாதம் கொடுக்க அந்த வயிற்று வலி அவருக்கு நிவாரணம் அடைகிறது. அதற்கப்புறம் அந்த இடங்கள் மற்ற இடங்கள் எல்லா இடங்களிலுமே தட்சிணாமூர்த்தி அவர்களுடைய பேர் வந்து பேரும் புகழோட அவர் மிகப்பெரிய சித்தர் என்று மதிக்கப்படுகிறார்.
சிதம்பரம் நடராஜரே அவரை தட்சிணாமூர்த்தி என்று அழைத்ததால் அந்த பெயராலேயே அவர் பிற்காலத்தில் அழைக்கப்படுகிறார். சித்தர்கள் ஒரே நேரத்தில் அல்லது வெவ்வேறு காலங்களில் தங்கள் இருப்பை காட்டுவார்கள். அதுபோல் வெவ்வேறு காலங்களில் பல இடங்களில் ஜீவசமாதியும் அடைவார்கள். தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் திருவாரூரில் இருக்கிற அந்த மடப்புரம், அப்புறம் சென்னையில் இருக்கிற வண்ணாரப்பேட்டை, நெல்லை மற்றும் ரங்கூன் இந்த 4 இடங்களில் ஜீவசமாதி அடைஞ்சதாக நம்பப்படுது. அன்பர்களே, நான் பொத்தாம் பொதுவாக எந்த பதிவுமே போடுறதில்ல. எனக்கு உண்மையிலேயே ஒரு பிரச்சனை, அது எந்தெந்த முறையிலையோ நான் வேண்டி பார்த்துட்டேன், கடவுள்களை வேண்டி பார்த்துட்டேன், எதுவுமே நடக்கலை. அது நான் நடக்காமல் போச்சுன்னா ரொம்ப பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லி கடைசியாக யோசிச்சுட்டு இருக்கும்போது என் நண்பர் சொன்னார், சித்தர் கோயிலுக்கு போங்க, வண்ணாரப்பேட்டையில் இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தி ஆலயத்துக்கு போங்க, அங்கே வேண்டுங்க, அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னாரு. நானும் அதேமாரி போன வியாழக்கிழமை போனேன். திங்கக்கிழமைக்குள்ளே ஒரு ரிசல்ட் எனக்கு மாறணும், நான் நினச்ச மாதிரி வரணும், இல்லைன்னா பிரச்சனை ஆயிரும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வேண்டினேன். அதேமாதிரியே 2-3 நாட்களுக்குள்ள திங்கக்கிழமை நான் நினச்ச மாதிரி எனக்கு சாதகமாக அந்த விஷயம் நடந்தது. இது அவருடைய அருளால் தான் நடந்ததுங்கிறத நான் நம்புகிறேன். உங்களுக்கும் ஏதாவது நீண்ட நாள் பிரச்சனை, தீராத பிரச்சனை, எங்கெங்கெல்லாமோ போய் எவ்வளவோ வேண்டி தீராத பிரச்சனை ஏதாவது இருந்தால் நீங்கள் போக வேண்டிய இடமே சித்தர்கள் ஜீவசமாதி அடைந்த இடம்தான். அங்கே போய் நின்று மனமுருகி வேண்டினீங்கன்னா நிச்சயமாக நடக்கும்னு நம்புகிறேன். இந்த பதிவின் மூலமாக ஒரு சில பேருக்காவது நன்மை நடந்ததுன்னா அது ரொம்ப பெரிய புண்ணியம்னு நான் நினைக்கிறேன். இந்த கோவில் வண்ணாரப்பேட்டை கோயிலில் காலையில் 6 மணிலேருந்து 10 மணி 10:30 மணி வரைக்கும் திறந்துருக்கும். மாலை 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் திறந்துருக்கும். வியாழக்கிழமை மட்டும் குரு பூஜைங்கிறதுனால அன்றைக்கி 11:30 மணி வரைக்கும் காலையில் திறந்துருக்கும். இதான் அந்த கோவில் நியதி. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற மேம்பாலம் மின்ட்டு பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ராயபுரம் போகக்கூடிய அந்த மேம்பாலம் அது. அதுக்கு பக்கத்துலேயே வண்ணாரப்பேட்டை மெட்ரோ ரயில் நிலையம் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. அந்த ரயில் நிலையம் பக்கத்தில் போகிற ரோடு லாஸ்ட்டில் தான் இந்த தட்சிணாமூர்த்தி ஆலயம் இருக்குது. இப்போது அந்த மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்லேருந்து காமிக்கிறப்போ இப்போ பார்த்தீங்கன்னா பேன் பண்ணிங்கன்னா இந்த ரோடு தட்சிணாமூர்த்தி ரோடு அப்படின்னு எழுதியிருக்கு. ஆனால் பேப்பர் ஒட்டியிருக்காங்க அதில். இந்த ரோடு கடைசியில் தான் அந்த கோவில் இருக்குது. இப்போ கோவில்கிட்டே இருந்து காமிக்கிறோம். இது கோவிலுக்கு இடதுபுறம், அந்த சாலையில் இடதுபுறம் போலீஸ் குவார்ட்டர்ஸு, வலதுபுறம் பார்த்தீங்கன்னா ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லி நாமாவளிகள் எழுதப்பட்ட பெரிய காம்பவுண்டை கூடிய அந்த ஆலயம் இது. இடது பக்கம் போலீஸ் குவார்ட்டர்ஸ், வலது பக்கம் பெரிய காம்பவுண்டு. இப்போ நேராக பார்த்தீங்கன்னா இந்த கடைசியில் தட்சிணாமூர்த்தி ஆலயம் இருக்குது. இப்போ ஆலயத்தினுடைய முகப்பை பார்க்குறீங்க.
அதாவது தட்சிணாமூர்த்தி சித்தர் சுவாமிகள், சித்தர் தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் ஜீவசமாதி அடைந்து அதன் மேல் எழுப்பப்பட்ட, அதன் மேல் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவன் ஆலயம் இது. மிகவும் சக்தி வாய்ந்த ஆலயம். இந்த சித்தரை அந்த இடத்துல வந்து வழிபட்டால் நினச்சது நடக்கும், நம்மளுடைய எண்ணங்கள் நிறைவேறும்னு பல பேர் சொன்னாங்க. என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார். அவர் ஃபைட்டர் யூனியனில் முக்கியமான பொசிஷனில் இருக்கார். அவருக்கு நிறைய விஷயங்கள் இங்கே நடந்திருக்கு அப்படின்னாரு. எனக்கும் ஒரு முக்கியமான விஷயம் நடக்கணும், அது எல்லா விதத்துலேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், அது நடக்கலை. பல கோயிலுக்கு போய் பார்த்துட்டேன், எங்கெங்கேயோ போயிட்டேன், கடைசியாக இங்கே வந்திருக்கேன் நடக்கும்ன்ற நம்பிக்கையில். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த கோவிலினுடைய உட்புறம். உட்புறத்தில் எதிர்த்தாப்புலேயே விநாயகருடைய சன்னதி, இது பெரிய சன்னதி. அதுக்கு பின்னாடி ஒரு சின்ன விநாயகர் சன்னதி. அதற்கு அருகில் தான் வந்து ஈசனுடைய சன்னதி இருக்குது. இப்போ விநாயகர் சன்னதி இடப்புறம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது குளம், நல்ல பெரிய குளம். குளத்துக்கு பக்கத்தில் அந்த காம்பவுண்டு, காம்பவுண்டுக்கு பின்புறம் மடப்பள்ளி, மடப்பள்ளிக்கு பக்கத்தில் ஆஃபீஸு, ஆஃபீஸுக்கு பக்கத்தில் பாருங்கள் என்ட்ரன்ஸ். நீங்கள் பார்த்த அதே குளம் இப்போது கொஞ்சம் தூரமாக லாங் ஷாட்டில் காமிக்கிறோம். அப்படியே அந்த லெஃப்டில் பேன் பண்ணால் நீங்கள் அந்த கேட்டை, மெயின் கேட்டை பார்க்குறீங்க. அடுத்தது அந்த விநாயகர் சன்னதி. என்ட்ரன்ஸுக்கு எதிரே, நேர் எதிரே விநாயகர் சன்னதி, அதுக்கு பின்னாடி ஒரு சிவன் சன்னதி. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அவங்க வணங்கிக்கிட்டு இருக்காங்களே, அது வந்து நவகிரக சன்னதி. நவகிரக சன்னதிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் அங்காள பரமேஸ்வரி சன்னதி. இது ராகு கேது சன்னதிக்கு அப்புறம் இது வந்து காம்பவுண்டு. பெரிய ஏரியாவாக இருக்குது, பெரிய காம்பவுண்டு. பழமை மாறாமல் அப்படியே அருமையாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வராங்க. முதல்லயே சொன்ன மாதிரி இது வந்து 6 மணிக்கு திறந்து காலையில் 6 மணிக்கு திறந்து 10:30க்கெல்லாம் மூடிடுவாங்க. ஈவினிங் 5லேருந்து 8 வரைக்கும். இப்போ நீங்கள் பார்த்தது ராகு கேது பகவான், அதுதான் கடைசியில் இருக்கிற சன்னதி இங்கே. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய அந்த வனத்தை பாருங்கள். ஒரு ஃபுல் ரவுண்டு வந்துட்டோம். இந்த கோவிலினுடைய பின்புறம் எவ்வளோ வனம் மாதிரி காட்சியளிக்குதுங்கிறத காமிக்கிறதுக்காக ஒரு ஃபுல் ரவுண்டே வந்துட்டோம். இப்போ மறுபடியும் நீங்கள் பார்க்குறது ராகு கேது அந்த சன்னதியினுடைய பின்பக்கம். தூரத்தில் தெரியறது சிவன் சன்னதி. அதாவது குரு தட்சிணாமூர்த்தி அவர்கள் ஜீவசமாதி அடைந்து அதன் மேல் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவன் கோயில் அது. மறுபடியும் அருகாமை காட்சியில் உங்களுக்காக ராகு கேது பகவானை காமிக்கிறோம். அதாவது ராகு கேதுவால் பிரச்சனையாக இருக்கிறவங்க இங்கே வந்து பரிகாரம் பண்ணால் அது நல்லபடியாக நடக்குங்கிறது ஒரு நம்பிக்கை மட்டும் இல்லை, அது உண்மையும் கூட. ஏன்னா ஒரு சிவன் ஆலயம், அது மட்டும் இல்லாமல் ஒரு சிவன் அவதாரம் போல எல்லோராலும் பாராட்டப்பட்ட சிவன் அவதாரமே என்று சொல்லப்பட்ட அருணாச்சலம், அதாவது தட்சிணாமூர்த்தி அவர்கள் ஜீவசமாதி அடைஞ்ச இடத்துல இருக்கக்கூடிய ராகு இது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சிவபெருமான் சன்னதி. இங்கே தான் வந்து அவருடைய ஜீவசமாதி இருக்குது. இப்போ அந்த ஜீவசமாதி பின்புறம் தான் நம்ம போகிறோம். இப்போது ஜீவசமாதிக்குள்ளே சிவனை தரிசிக்கிறதுக்காக ஜனங்கள்லாம் போயிட்டுருக்காங்க, பக்தர்கள்லாம். இப்போது ஜீவசமாதி அந்த பில்டிங்க்கு பின்பக்கம் நம்ம போகிறோம். முழுமையாக கருங்கல்லால் ஆனது. பழைய கோவில்களுடைய அமைப்பிலேயே இந்த கோவில் கட்டப்பட்டது. பின்புறம் பார்த்தீங்கன்னா அமிர்தலிங்கேஸ்வரர் அந்த சிவன் சன்னதி, அதாவது ஜீவசமாதி பின்புறம் ஆப்போசிட் ஆங்கிள்லேருந்து இப்போ காமிக்கிறோம். இது ஜீவசமாதியினுடைய பின்புறம், சிவன் ஆலயத்தோட பின்புறம். அப்படியே பின்புறத்துலேயே அப்படியே மூவ் பண்ணி கொஞ்சம் முன்னாடி போனால் ஒரு பெரிய ஹால் மாதிரி ஒரு அமைப்பு பாருங்கள். ஹால் தான் இது, அன்னதான கூடம். நிறைய பேர் ஒரே நேரத்தில் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு அங்கே டேபிள் சேர்லாம் வச்சுருக்காங்க. இப்போ க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. அதுக்கு பின்புறம் அப்படியே பெரிய மடப்பள்ளி, உணவுகள்லாம் தயார் பண்ணுறதுக்கு உண்டான இடம். இங்கே இந்த இடத்துலேருந்து பார்த்தா லெஃப்டில் என்ட்ரன்ஸ் தெரியும். இது இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சிவன் ஆலயம், அதாவது ஜீவசமாதியோடைய சைடு தோற்றம் அது. அங்கேருந்து இப்போது முன்பக்க இந்த கோவிலினுடைய விஸ்தாரத்தை காமிக்கிறோம். பார்த்தீங்கன்னா சிவசிவான்னு எழுதியிருக்கு. அப்போ இங்கேருந்து பார்த்தா என்ட்ரன்ஸ் தெரியும், விநாயகர் சன்னதிக்கு முன்னாடி. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு சித்தர். நானும் அவரை விஷ் பண்ணேன், அவரும் என்னை அவரும் வணங்கினார், விஷ் பண்ணார். மற்றபடி எதுவும் பேசிக்கல. இதுவே எனக்கு இங்கே கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு அருள்னு தான் நினைக்கிறேன். நான் நினச்சது நடக்கும்ன்ற நம்பிக்கையோடு நான் இங்கேருந்து கிளம்புறேன். அன்பர்களே, நான் சொன்னது அவ்வளவும் நிஜம். எனக்கு ஒரு பிரச்சனை வந்து அது எந்த விதத்துலேயுமே கடவுளால் மற்ற ஜாதகம் எந்த விதத்துலேயும் தீர்க்க முடியாத அளவுக்கு இருந்து ஒரு 2 நாளுக்குள்ளே அது ரிசல்ட் எனக்கு மாறி ஆகணும் அப்படின்ற சுச்சுவேஷன் வரும்போது ஒரு நண்பர் சொல்லி இந்த குரு தட்சிணாமூர்த்தி ஜீவசமாதி இருக்கக்கூடிய அந்த தண்டையார்பேட்டை ஆலயத்துக்கு போய் அவர் பாதத்தில் என்னுடைய குறைய சொன்னேன். 2 நாளில் அது சரியாகி எனக்கு சாதகமாக அது முடிஞ்சுது. இது உண்மை, அவருடைய அருளால் தான் இது நடந்தது. இதை நான் உண்மையாக சொல்கிறேன். நீங்களும் உங்களுக்கு ஏதாவது தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருந்தால் பகவான் குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் அந்த ஜீவசமாதியில் போய் அவரை வணங்குங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவு நான் வந்து அட்லீஸ்ட் ஒரு சிலருக்காவது நல்லது நடக்குன்ற எண்ணத்தில் போட்டிருக்கேன். பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.